உயிர் வேற. இப்ப நீ எதையும் வேறன்னு பார்க்க கூடாது. நீ வேறன்னு பார்த்தாலும் பிரியுது. ஒண்ணுன்னு பார்த்தாதான் ஒண்ணு. இப்ப இரும்பா இருந்தாலும் அது உயிர் தான், மலமா இருந்தாலும் அது உயிர் தான், மனிதனானாலும் அது உயிர் தான். புரியுது நான் சொல்றது? இதுதான் இதுக்கு பேர் தான் பூரணம்.
ஓ.
இந்த பூர்ணத்தை நீ உணர்ந்தா தான் நீ பூர்ணமா இருக்கிறன்னு உன்னால உணர முடியும்.
ம்.
இல்ல என் உடல் தனி, என் ஆன்மா தனி, என் உயிர் தனி, இறைவன் தனி நீங்க சொல்ற வரைக்கும் தனிச்சுதான் நிக்க, எல்லாமே ஒண்ணு சேர முடியாது.
ஓ.
கருணை மிகுதியானால் நான் சொன்னது 100% ஃபேக்ட்.
ம்.
இதுதான் அறிவு. அதான் சொல்ற வல்லாரு, எதை கொண்டு போனா நீ இறைத்தன்மை பெறு, கருணையை கொண்டுதான் பெறணும். வேற எதை கொண்டு வேற ஆற்றல் நீ பெறவே கூடாது யாருமே. ஏன்னா நீ வேற எதை கொண்டாலும் அந்த இறைத்தன்மை உணர முடியாது. அதனால திருப்பி அது இன்னொரு பாதையை, இன்னொரு பயணத்தை, இன்னொரு வழியை காட்டுமே தவிர்த்து முழுமையை காட்ட முடியாது. அதனால
ஓகே.
புரியுதுங்களா? இப்ப நான் சொன்னேன், இந்த உடலும் உயிர்னு சொன்னேன், இந்த உள்ளக்கிறதும் உயிர்னு சொன்னேன்.
ஆ.
நீங்க என்ன சொல்றீங்க? உடலை விட்டுட்டு உயிரை மட்டும் எடுத்துக்கிறீங்க தனியா. நீ உடலை விட்டு அப்ப இந்த உடல் என்ன, இது எங்கிருந்து புறப்பட்டது, எப்படி இது செஞ்சாங்க, இந்த உடல் எதனால இந்த உடலா மாறிச்சு?
ம்.
நான் தெரியாம நான் கேட்கிறேன். உயிரோட சக்தியை கொண்டுதான், உயிரை கொண்டுதான் அந்த உடலை உருவாக்கி இருக்குது. அப்ப இந்த உடல் என்றது என்ன?